குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய ஐப்பசி மாதம் மீனராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக அந்த பதிவில் பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் மீன ராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, அந்த கிரக பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன, இதன் அடிப்படையில் தான் இந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் மீனராசிக்கு இருக்குதுன்னா, ராசிக்குள்ளேயே சனீஸ்வர பகவான் வக்ரம் பெற்று அமர்ந்திருக்கிறார். ஜென்ம சனியினுடைய மைய பகுதியில் மீனராசி இருந்துட்டு இருக்குதுங்க. இப்போதான் ஜென்ம ராகு வந்தாரு. ஏழரை சனி அப்படிங்கிற அமைப்பில் விரய சனியில இருந்துட்டு இருக்கும்போது ஜென்ம ராகு நம்ம வாழ்க்கையில என்னென்னவெல்லாம் கஷ்டம் படக்கூடாதோ, என்னென்ன விஷயங்களையெல்லாம் அனுபவிக்காம இருக்கணுமோ எல்லாத்தையும் அனுபவிச்சாச்சு. எதெல்லாம் நீங்கள் வேணான்னு நினைச்சீங்களோ, எதெல்லாம் உங்களுக்கு கஷ்டம்னு நினைச்சீங்களோ அத்தனையும் கொடுத்துட்டு போயிடுச்சு இந்த ஜென்ம ராகு ஏழரை சனி அப்படிங்கிற ஒரு அமைப்பு. ஸோ அதில் இப்போ ராகு கொஞ்சம் ஃப்ரீ பண்ணிட்டாரு, பன்னெண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிட்டாரு. ஆனால் சனி லக்னத்துக்குள்ள அல்லது ராசிக்குள்ளேயே இருக்கிறாரு வக்ரம் பெற்று ஜென்மச்சனி. உங்களுடைய ராசிநாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் ராசிக்கு நான்காம் இடத்துல சுகஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறாரு. ராசிக்கு ஆறாம் இடத்துல கேது, ராசிக்கு ஏழாம் இடத்துல சுக்கிரன், சுக்கிரன் ஏழாம் இடத்துல நீசம் பெற்றிருக்கிறாருங்க. மூணு எட்டுக்கு அதிபதி. மீன ராசிக்கு சுக்கிரன் பெருசா நன்மைகளை செய்ய போறது கிடையாது. மூணு எட்டுக்கு அதிபதியாகி ஏழாம் இடத்துல, எட்டாம் இடத்துல சூரியனும் புதனும் செவ்வாயும் இருக்கிறது. இங்க புதன் சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் அப்படிங்கிற விஷயத்துல இங்க புதனும் சுக்கிரனும் பலம் அடைகிறாங்க. ஏதோ ஒரு வகையில இது நமக்கு நன்மையை தான் செய்ய காத்திருக்கு அப்படிங்கிறத நம்ம மறைமுகமா எடுத்துக்கலாம். ராசிக்கு பன்னிரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அயன சயன போக விரயஸ்தானத்துல ராகு பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஸோ இந்த கிரக நிலைகளின் அடிப்படையில தான் இந்த மாதமானது பிறக்குது. மேலும் இந்த மாதத்துல என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, முதன்மையாக குரு பகவான் உங்களுடைய ராசிநாதன் ஐப்பசி மாதம் ஒன்றாம் தேதி பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுன ராசியிலிருந்து ஐந்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கடக ராசிக்கு அந்த குரு பெயர்ச்சி ஆகிறார். குரு குரு உச்சம் அடையுதுங்க. உச்சம் அடையிறது மட்டும் இல்லாம ஜென்மச்சனி அப்படிங்கிற ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு இல்லையா, அந்த ஜென்மச்சனியினுடைய பாதிப்பை தொண்ணூறு சதவீதம் குறைத்து விடுவார். குருவினுடைய பார்வை அந்த சனிக்கும் உங்களுடைய ராசிக்கும் கிடைக்குது. ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டிருந்தோம் குருவோட அருள் இல்லாம. கிட்டத்தட்ட குருவின் பார்வை கிடைத்து மீன ராசிக்கு குரு பார்வை கிடைச்சு கிட்டத்தட்ட ஒன்பது வருடமாச்சு, ஒன்பது வருட காலமாச்சு. விட்டா அதுக்கப்புறம் இப்பதான் குருவினுடைய அருள் பார்வை கிடைக்குது. இது எவ்வளவு பெரிய விஷயம். இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் குரு கடகத்தில் இருக்க போறார், உங்க ராசியை பார்க்க போறார். நாற்பத்தி எட்டு நாட்கள்ல இந்த ஒன்பது வருடங்களா பட்ட கஷ்டங்கள், ஒன்பது வருடங்களா பட்ட கஷ்டங்கள் அனைத்திற்கும் ஒரு நல்ல தீர்வை குரு தந்துவிட்டு போவார். இந்த குரு பயிற்சியினால என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு நடக்க காத்திருக்கு அப்படிங்கிறத தனி பதிவாக கொடுத்துருக்கேன். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்த்து பயன்படுத்திக்கங்க. இரண்டாவது, ஐப்பசி மாதம் ஏழாம் தேதி இருபத்தி நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். பாக்கியஸ்தானத்தில் ஏழு கூடையவர், நாலாம் அதிபதி ஒன்பதுல. ஒரு திரிகோணாதிபதி ஒரு கேந்திரம் ஏறுவதோ ஒரு கேந்திராதிபதி ஒரு திரிகோணம் ஏறுவதோ உண்மையில் நல்ல விஷயம். அப்படி ஒரு சம்பவம் முதல் நாள் உங்களுக்கு ஏற்பட போகிறது. அடுத்ததா ஐப்பசி மாதம் பத்தாம் தேதி இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். உங்களுடைய குடும்பஸ்தானமும் உங்களுடைய பாக்கியஸ்தானமும் பலமடையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். விருச்சிக ராசியில செவ்வாய் பலம் அடைகிறாருங்க. சூப்பரான பிளேஸ்மெண்ட் விருச்சிகம் மீன ராசிக்கு. அந்த அதிபதி பலம் அடைஞ்சிட்டா எது வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்துடும். ராசி அதிபதி உச்சமாகுது, பாக்கிய அதிபதி பலம் அடைகிறாரு, ராசி அதிபதியினுடைய பார்வையில பாக்கிய அதிபதி இருக்குது. இதுக்கு மேல என்ன சார் வேணும்? எட்டு ஒன்பது வருஷமா பட்ட கஷ்டத்துக்கு தீர்வு கிடைக்க காத்திருக்கு. கவலைப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். சரி, அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்துட்டீங்க அப்படின்னா, ஐப்பசி மாதம் பத்தாம் தேதி செவ்வாயினுடைய நகர்வு நடந்ததுக்கப்புறம் ஐப்பசி பதினாறு மிகப்பெரிய முக்கியமான சம்பவம் ஒன்று காத்திருக்கு. ஏழாம் இடத்துல இருந்த சுக்கிர பகவான் தன்னுடைய எட்டாவது வீடான தன்னுடைய ராசியான துலா ராசிக்குள்ள பயிற்சி ஆயிடுறார்.
அப்போது அட்டமாதிபதி அட்டமஸ்தானத்தில் பலமடையுது, கூட சூரியன் இருக்குது. சூரியன் நீச்ச பங்க ராஜயோக அமைப்புகளில் அமரக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஸோ சுக்கிரனுடைய நகர்வு அட்டமாதிபதி அட்டமத்தில் இருக்கிறது நல்லது தான் அப்படின்னு எடுத்துக்கிடலாம். ஐப்பசி இருபத்தி மூணாம் தேதி நவம்பர் ஒன்பதாம் தேதி புதன் வக்ரம் அடைகிறாரு. ஐப்பசி இருபத்தி அஞ்சு நவம்பர் பதினொன்றாம் தேதி குரு பகவானும் வக்ரம் அடைகிறார். ஸோ இதுதான் அந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள். இப்போ ஒவ்வொரு கிரகமாக நான் பார்த்துட்டு வரலாம். முதல்ல சூரியன். சூரியன் ஆறாம் அதிபதி, நோய் எதிர்ப்பு, கடன், வேலை, தாய்மாமனை சொல்லக்கூடிய ஸ்தானாதிபதி சூரியன். பொதுவாக ஆறுக்குடையவர் வந்து கொஞ்சம் நெகட்டிவான பலன்களை தான் தரணும். ஆனால் மீனராசியை பொறுத்தளவுக்கு சூரியன் பெருசாக நெகட்டிவாக செய்ய மாட்டார். இருந்தாலுமே ஆறாம் அதிபதி எட்டாம் இடத்துல மறைந்திருக்கக்கூடிய ஒரு சூழல் அப்படிங்கும்போது வேலை சம்பந்தமான விஷயங்களில் புது மாற்றங்கள் ஏதும் செய்யாமல் இந்த நாட்களை கடந்து போக வேண்டும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. தாய்மாமனுக்கு உடல்நல தொந்தரவுகள் இருக்கு. அவங்க அவர்களுக்கு வேலை சம்பந்தமாகவோ தொழில் சம்பந்தமாகவோ குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் காரணமாகவோ ஒரு இடமாற்றத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு. சொந்த இடத்த விட்டு இருக்கிற இடத்த விட்டு மாறி போயிடுவார் தாய்மாமனுக்கு. உங்களுக்கு அரசாங்கம் அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏதாவது ஆதாயம் வேணும்னா இந்த மாதம் அதுக்காக போய் நின்றாதீங்க, கண்டிப்பாக அது கிடைக்காது. வீண் அலைச்சல் மட்டுமே மிச்சமாகும். அரசாங்க அதிகாரிகளோ நம்மளுக்கு மேல் வேலை செய்யக்கூடிய மேல் அதிகாரிகளோ தந்தை வயது ஒத்த மூத்த அதிகாரிகளோ நம்மளுக்கு சப்போர்ட்டிவாக இருக்க மாட்டாங்க, சப்போர்ட்டிவாக இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறத சொல்லுது. அவங்க அவங்க கெத்த மெயின்டைன் பண்ணுவாங்க. நம்ம போன துச்சமாக மதிக்கக்கூடிய துச்சமாக மதி துச்சமாக கூட மதிக்க மாட்டாங்கன்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழலில் இருக்குது. ஸோ அந்த விஷயத்தை கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணுங்க. அதே நேரத்தில் அதே நேரத்தில் வயது முதிர்ந்த நபர்களுக்கு ஆயுள் சம்பந்தமான சிறு பயம் வந்து போகும். இவ்வளோ கஷ்டப்பட்டாச்சு, மருத்துவமனைக்கு இவ்வளோ செலவு பண்ணியாச்சு, உடம்புல எல்லா பக்கம் பிரச்சனை இருக்குது, வியாதி இருக்குது, இனிமேல் அந்த வண்டி தாங்குமான்னு தெரியல அப்படின்ற ஒரு சின்ன ஆயுள் பயம் மனசுக்குள்ளே வந்து போகும். இன்னொரு முக்கியமான விஷயம், வெளியூர் வெளிமாநில வெளிநாடு போகணும்னு சொல்லி இந்த காலகட்டம் முயற்சி பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த முயற்சி இப்போ இந்த மாதத்துக்கு ஒரு தற்காலிகமாக கைவிட்டுருங்க. ஏன்னா பணம் கட்டி வெளியில் போகிற மாதிரி இருந்தது அப்படின்னா அந்த பணம் இழக்க நேரிடும். அதுக்குண்டான ஒரு சாதகமான சூழ்நிலை இது இல்லை. உங்களுடைய சுயஜாதகத்தில் எந்த சூழ்நிலைகள் எப்படி இருந்தாலும் சரி, இந்த மாதம் மட்டும் கொஞ்சம் தள்ளி போடுங்க அப்படின்னு சொல்கிறேன். ஸோ இப்போ சூரியன் அப்படிங்கிறது சில நெகட்டிவ்களையும் நம்மளுக்கு தருது. ஆனால் அதெல்லாம் நம்மளால் சமாளிக்க முடியுமா சூரியன் தரக்கூடிய நெகட்டிவிட்டி அப்படின்னு கேட்டால் ஈஸியாக சமாளிக்க முடியும். ஏன்னா அட்டமாதிப அட்டமஸ்தானத்தில் இருக்கிறார், நீச்சமாயிட்டார், நீச்சபங்க ராஜயோக அமைப்புகள் தான் இருக்கிறார். அப்படிங்கும்போது பெரிய தொந்தரவுகள் எதுவும் இல்லை, சமாளிக்கிற அளவுக்கு உண்டான ஒரு அமைப்பு தான்.
தந்தைக்கு உடல்நல தொந்தரவுகள் வரும், மாமனாருக்கு உடல்நல தொந்தரவுகள் வரும், அவங்களுக்கு மருத்துவ செலவுகள் வந்து நீங்குவதற்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. ஸோ இதெல்லாம் இருக்குது. மேலதிகாரிகளுடைய சப்போர்ட்டும் நம்மளுக்கு கிடைக்காது. ஸோ இதெல்லாம் இருக்குது. மேலதிகாரிகள் நம்மளுக்கு ஒத்துழைக்கலை, என்ன பண்ணுவோம்? மேலதிகாரிகளை தூக்கிட்டு நம்மளே அந்த பொசிஷனுக்கு போகணும்னு நினைப்போம். அப்போது உங்களை அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி எடுத்துகிட்டு போகக்கூடிய, நீண்ட கால வளர்ச்சியை நோக்கி எடுத்து போகக்கூடிய ஒரு நல்ல மனநிலைமை இந்த காலகட்டம் உங்கள் மனசுக்குள்ளே வரும். ஸோ இது மிகப்பெரிய பாசிட்டிவான விஷயம். நம்மளுக்கு மேலே இருக்கிற ஆள் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணல, நம்மளே அந்த இடத்துக்கு போயிட்டா அதுக்கு என்ன பண்ணணும், அதுக்கு என்ன எஃபோர்ட் போடணும், என்ன ஏது அப்படிங்கிறத பார்த்து அதை நோக்கி ஓட ஆரம்பிச்சிருவீங்க. அந்த ஸ்பார்க்கு இந்த மாதம் தான் ஏற்படுது. அதே போல் உங்கள் கூட இருக்கக்கூடிய நபர்கள் உங்கள்கிட்ட ஒரு சில கருத்துக்களை சொல்ல வர்றாங்க அப்படின்னா அவங்க சொல்கிறத கவனமாக கூர்ந்து கவனிங்க. இடையில இடையில நம்ம பேசி அவர்கள் அவர்களுடைய கவனத்தை சிதறடிப்போம். இல்லைன்னா அவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னு கூட கேட்காம நம்மளுடைய கருத்துக்களை ஓப்பனாக பேசிகிட்டே இருப்போம். இவன் யாரடா அவன் லூசு மாதிரி என்னென்னமோ பேசிகிட்டே இருக்க, நம்ம பேசக்கூட விட மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குறுக்க குறுக்க பேசுறதால நம்மளோட மதிப்பு குறைஞ்சு போயிடும் அந்த இடத்துக்கு. ஸோ அப்போது பேச்சில் நிதானம் வேண்டும் அப்படிங்கிறத மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ சூரியன் என்னதோ நிறைய நன்மைகளை செய்தாலும் இந்த மாதிரி கொஞ்சம் நெகட்டிவ், ஏன்னா இருக்கிறது அட்டமஸ்தான சாமி, அப்போது அதுக்குண்டான வேலையை செஞ்சு தான் ஆகணும் சூரியன். சரி பரவாயில்ல, சரி அடுத்தது புதனாவது நம்மளுக்கு சாதகமாக இருக்குமான்னு கேட்டால் முதல் ஏழு நாட்களுக்கு புதனுமே அட்டமஸ்தானத்தில் தான் இருக்கிறாங்க. புதன் நாலு கூடியவர் எட்டாம் இடத்துல. வண்டி வாகனம், வீடு, தாயார், இது சம்மந்தமான விஷயங்கள்ல ரொம்ப கவனமாக இருக்கணும். முதல் ஏழு நாட்களுக்கு, அதாவது அக்டோபர் பதினெட்டுலேருந்து அக்டோபர் இருபத்தி நாலு வரைக்கும் வண்டி வாகனத்தில் எவ்வளவு எவ்வளவு கவனமாக இருக்கீங்களோ அவ்வளோ அவ்வளோ நல்லது. ஈவன் டூ வீலர் பிரச்சனை கிடையாது இந்த இடத்துக்கு. கார் எடுக்கிறீங்க, ஃபோர் வீலர் எடுக்கிறீங்க, செல்ஃப் டிரைவ் பண்ணுறீங்க, தனியாக ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னா ரொம்ப கவனமாக இருங்க. நாலு பேர் அஞ்சு பேர் ஒன்றா சேர்ந்து போகும்போது பெருசாக தெரியறதில்ல. ஏன்னா ஒருத்தருடைய ராசி நட்சத்திரம் மற்ற விஷயங்களெல்லாம் மாறுபடும் போது பெருசாக தெரியறதில்ல. மூணுமே மீனமாக போய் உட்கார்ந்தது அப்படின்னா கண்டிப்பாக அங்கே பெரிய விபத்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அஞ்சு பேர் வரீங்க, மூணு பேர் மீனம்னா கவனமாக ஜாக்கிரதையாக இருந்துக்குங்க. முடிஞ்ச அளவு அந்த லாங் ட்ராவலை இந்த காலகட்டம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறது ரொம்ப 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 நல்லது. முதல் ஏழு நாட்களுக்கு மட்டுமே. அதன் பின்பு புதனனுடைய நகர்வு இருக்கு. ஒன்பதாம் இடத்துக்கு புதன் பயிற்சி ஆகிறார். சரி, இப்போ கணவன் மனைவி உறவை பார்த்துடலாம். முதல்ல நான்காம் இடத்தை பார்த்துட்டோம். இப்போ கணவன் மனைவி உறவு. ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உச்சமாகுது மாத துவக்கத்திலேயே. அப்போ நீங்கள் பலம் அடைகிறீங்க. உங்களுடைய வாழ்க்கை துணை அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகமும் ஏழாம் தேதி வரைக்கும் பரிவர்த்தனை யோகத்தில் பலமாக இருந்தாலும் அதுக்கப்புறம் வந்து அவர் நின்ன வீடு அப்படின்னு சொல்லி பார்க்குறது எட்டாம் இடம். இப்போ எட்டாம் இடம் அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுக்கு எதெல்லாம் பிடிக்காதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதையெல்லாம் உங்கள் வாழ்க்கை துணை செஞ்சுக்கிட்டு இருக்கும்.
ஹோட்டல் போகலாம், அது இதுன்னு என்ன வேணாலும் கேட்பீங்க. எல்லாத்துக்கும் நோ நோன்னு சொல்லிட்டு ஃபைனலாக எந்த ஹோட்டல் புக் பண்ணேன்னு கேட்கும். நம்மளை அப்படியே சுத்த விட்டுரும் முதல் ஏழு நாட்களுக்கு. அதுக்கப்புறம் அதுவாக பழகிக்கும் சாமி அப்படின்னு சொல்ல மாட்டேன் கண்டிப்பாக. அந்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் பண்ண சாரி உங்களுடைய ஒன்பதாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு இல்லையா விருச்சிக ராசிக்கு. இப்போ விருச்சிகம் அப்படிங்கிறது உங்களுடைய குடும்பஸ்தானத்து அதிபதியினுடைய மற்றொரு வீடு தான். அப்போது அந்த டார்ச்சர் கொஞ்சம் கம்மியாயிடும், குடும்பத்தின் மீது பற்றுதல் அதிகரிச்சிடும். உங்களுடைய வளர்ச்சி எது, நீங்கள் எதை செஞ்சால் மற்றவங்க முன்னாடி தலை நிமிர்ந்து நிற்க முடியும், தலை நிமிர்ந்து நடக்க முடியும் அப்படிங்கிறத உங்களுடைய துணை யோசிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதுக்கான உங்களுடைய வளர்ச்சிக்கான பல முக்கியமான கருத்துக்களையும் முக்கியமான செயல்களையும் உங்களுடைய துணை செய்ய ஆரம்பிச்சிடும். எப்பிருந்து? ஐப்பசி மாதம் ஏழாம் தேதி அக்டோபர் இருபத்தி நாலாம் தேதியிலிருந்து. ஸோ அப்போ நம்மளுக்காக இவங்க இவ்வளோ தூரம் பாடுபடுறாங்க, நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்க, இப்போ நம்மளும் அவங்களுக்காக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை உங்களுக்கு கொடுத்துரும். ஆனால் ஆக்சுவலாக நீங்கள் அவங்களுக்காக தான் இருக்கீங்க. ஏன்னா குரு உச்சமானாலும் புதனை பார்த்துட்டு தான் இருக்குது, புதனை பார்த்துட்டு தான் இருக்குது. ஆனால் உங்கள் ஸ்டாண்டில் நீங்கள் நிற்பீங்க. ஏன்னா ஒரு லக் ராசி அதிபதி உச்சம், அதனால் உங்கள் ஸ்டாண்டில் நிற்பீங்க. அப்போ நம்ம விஷயத்த அவங்ககிட்ட எடுத்து சொல்லும்போது அவங்க அதை கேட்கறது கிடையாது. கொஞ்சம் பிடிவாதம் பிடிக்க ஆரம்பிக்கிறாங்க. பிடிவாதம் பிடிக்க ஆரம்பிச்சதையும் ஒரு நாள் ரெண்டு நாள் பார்க்குறீங்க, மூணாவது நாள் நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறது, நம்மளும் பிடிவாதம் பிடிக்க ஆரம்பிச்சிடணும். அப்புறம் மறுபடியும் காம்ப்ரமைஸ் ஆகுது. ரெண்டு பேருமே உங்களுடைய வளர்ச்சிக்காக, உங்கள் குடும்ப வளர்ச்சிக்காக, உங்களோட குழந்தைகளுடைய வளர்ச்சிக்காக பாடுபடக்கூடிய ஒரு அமைப்பாக தான் காட்டுது. எப்போ? ஐப்பசி ஏழாம் தேதிக்கு மேலே. அதுக்கு முன்னாடி சண்டையும் சச்சரமா பாம்பும் கீரியுமா தான் இருப்பீங்க. நீங்கள் என்னதான் யோனி பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணாலும் இந்த இடத்துக்கு இந்த மாதிரி கிரக அமைப்பு வரும்போது சண்டை வரத்தான் செய்யும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஸோ அதுக்கு மேலே அதுவே சமாதானம்னு வைங்க. கணவன் மனைவியை ஒன்றா சேர்ந்து தொலைதூர பயணங்களை மேற்கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பாக சொல்கிறது. கோயில் உலங்களுக்கு போயிட்டு வரீங்க, மாத இறுதியில் அந்த பயணங்களை பிளான் பண்ணிக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லிடுவேன். ஓகே, அடுத்ததாக இந்த புதன் வேற என்ன செய்கிறார் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, உங்கள் வாழ்க்கை துணை உங்கள் மீது சந்தேகப்படும்படியான பார்வையை பதிப்பதற்கு நீங்கள் ஒரு காரணகர்த்தாவாக ஆயிருக்கீங்க. நீங்கன்னா நீங்கள் இல்லை, புதனை உங்களை அந்த மாதிரி ஆக்கிடுது. மாயம், மாயை புதன் அப்படின்னா மாயக்கண்ணன் இல்லையா புதனுடைய அவதாரம், கிரீன் கலரில் அவர் தான் நக்கிறாரு. அப்போது புதன் என்ன பண்ணுதுன்னா நம்ம மேலே சந்தேகம் வர்ற மாதிரி சின்ன ஒரு பாவலா போட்டு சேட்டை பண்ணிட்டு போயிடும். நம்ம இல்லைன்னு ப்ரூவ் பண்ணுறக்குள்ள நம்மளுக்கு விடிஞ்சு போயிடும். புதன் அந்த அந்த இடத்துல அந்த இடத்த விட்டு விருச்சிகத்தை விட்டு நகர வரைக்கும் அது கண்டினியூ ஆகும். எப்போ அதிகமாகும்னா ஐப்பசி மாதம் இருபத்தி மூணாம் தேதிக்கு மேலே, நவம்பர் ஒன்பதாம் தேதிக்கு மேலே புதன் வக்ரமாகிறாரு. அது இன்னும் அதிகமாகும். டபுள் the amount அதே மாதிரி வரும், அதே மாதிரி நடக்கும். ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. புதன் கொஞ்சம் சேட்டைக்கார கிரகம்தான், கேர்ஃபுல்லாக இருங்க. ஒன்பதாம் இடத்துல இருக்குது, நல்ல ஸ்தானத்தில் இருக்குது அப்படிங்கிறது சுகத்துக்கு ஓகே. கணவன் மனைவி அந்யோன்யத்துக்கு சுகத்துக்கு ஓகே. இந்த சந்தேகம் அப்படிங்கிறது ஊடையில் வந்துருச்சுன்னா ரெண்டு பேர்த்துக்குள்ள அந்த சுகமும் கெட்டு போயிடும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். சந்தேகம் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவு எதையும் மறைக்காமல் இருக்கிறது நல்லது அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். அடுத்து ரொம்ப முக்கியமான கிரகம் செவ்வாய். ஐப்பசி பத்து அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். முதல் பத்து நாட்கள் குடும்பத்தில் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகளோ கொஞ்சம் நொய் நொய் நொய்னு, ஏன்னா ரெண்டு கூடிய ஒரு எட்டாம் இடத்துல இருக்கிறார், குடும்பத்துக்குள்ள கொஞ்சம் தொந்தரவுகள் இருக்கும். அதே நேரத்தில் வாங்கக்கூடிய சம்பளமோ வருமானமோ சேமிக்க முடியாமல் போகும், செலவுகள் அதிகமாகும், வரவுக்கு மிஞ்சின செலவுகள் இருக்கும். ஸோ இது எல்லாமே ப்ளஸ் ஆர் மைனஸ் இருந்துகிட்டு இருக்கும். ஆனால் ஆனால் கரெக்டாக பாருங்கள், பத்தாம் தேதிக்கு மேலே ஐப்பசி பத்து அக்டோபர் இருபத்தி ஏழுக்கு மேலே அந்த செவ்வாய் வந்து பயிற்சியாகி ஒன்பதாம் இடத்துக்கு போகிறாரு. ஒன்பதாம் இடத்துக்கு போகும்போது கண்டிப்பாக மூன்றாம் இடத்தை பார்ப்பார், நான்காம் இடத்தையும் பார்ப்பார். அப்புறம் உங்களுடைய செயல், சிந்தனை, திறமை, உங்களுடைய முயற்சி, உங்களுடைய தைரியம் அனைத்துமே ஒன்று சேரக்கூடிய ஒரு அமைப்பு. எதுக்காக ஒன்று சேரும்? உங்களுடைய வளர்ச்சிக்கான மாற்றங்களை செய்வதற்காக ஒன்று சேரும். அதில் நல்ல பக்குவம் இருக்கும், அவசரம் இருக்காது. ஏன்னா குருவோட பார்வையில் அந்த செவ்வாய் இருக்குது. பக்குவம் இருக்கும், அவசரம் இருக்காது. விவேகம் இருக்கும், வேகம் இருக்காது. பொறுமையாக ஒவ்வொரு விஷயத்தையும் கரெக்டாக பக்காவாக லீட் பண்ணுவீங்க. இந்த செவ்வாய் பெயர்ச்சி ஆனதுக்கப்புறம் கணவன் மனைவிக்குள்ள அந்த அந்யோன்யம் அப்படிங்கிறது சற்று குறைவதை சொல்கிறது. ஸோ அதை மட்டும் கொஞ்சம் மேனேஜ் பண்ணிக்கிட்டிங்கன்னா போதுமானது. ஏன்னா நம்மளுடைய விருப்பங்கள் கணவன் கணவன் மீது மனைவிக்கு வரக்கூடிய விருப்பங்களோ, மனைவி மீது கணவனுக்கு வரக்கூடிய விருப்பங்களோ கொஞ்சம் அப்நார்மலாக இருக்கும் இந்த காலகட்டம். ஸோ அதை நம்ம புரிஞ்சு துணையை அனுசரித்து போயிட்டோம்னா சக்ஸஸ் பண்ணிடலாம். ஓகே, அதை நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். ஓகே, அதே போல் அந்த செவ்வாய் ஒன்பதாம் இடத்துக்கு வந்ததுக்கு பின்பு எதிர்பாராத பொறுப்புகள் உங்களை தேடி வரும். அரசாங்க அரசியல் சார்ந்தப்பட்ட நபர்கள், முக்கியமாக யூனிஃபார்ம் போட்ட நபர்கள் உங்களுடைய உங்களுக்கு சாதகமாக நடக்க முயற்சிப்பார்கள். இது வரைக்கும் திருமணமாகலை, குடும்பத்தில் ஒரு சுபகாரியம் நடக்கலை, ஒரு குழந்தை பேர் இல்லை, குழந்தைக்காக முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம், ஐவிஎஃப் பண்ணலாமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக பண்ணலாம். எப்போது அக்டோபர் இருபத்தி ஏழுக்கு மேலே ஐவிஎஃப் எல்லாம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கரு தங்கிடும் உறுதியாக. ரெண்டு மூணு டைம் ஃபெயிலியர் ஆனாலும் பரவாயில்ல. ஏன்னா குருவும் உச்சமாக இருக்குது, குருவும் உச்சமாக இருக்குது கடகராசியில். அதே நேரத்தில் ஒன்பதாம் அதிபதியை குரு பார்க்குறாரு. அப்போ அந்த கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனைகள் எது இருந்தாலும் சரியாயிடும். குழந்தை பேர் உறுதியாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு மீன ராசிக்கு மட்டும். சுய ஜாதகத்தில் குருவினுடைய தசாபுத்தி அந்தரங்களோ அல்லது செவ்வாயினுடைய தசாபுத்தி அந்தரங்களோ அல்லது குருவின் நட்சத்திரங்களான புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி அல்லது செவ்வாய் நட்சத்திரங்களான மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம், இந்த ஆறு நட்சத்திரங்களில் ஏதாவது ஒரு கிரகம்னு தசாபுத்தி நடத்தினாலும் உங்களுக்கு குழந்தை பேரை இது கட்டாயம் தந்து விடுகிறது மருத்துவத்தின் மூலமாக அப்படிங்கிறத சொல்லிடலாம். ஏன்னா அந்த செவ்வாய் வந்து ராகுவை பார்க்குது. இப்போது டெஸ்ட் பேபி அப்படிங்கிற மாதிரி ஐவிஎஃப் மாதிரி போயிட்டோம்னா குயிக் ரிசல்ட் கிடைச்சிரும், பெட்டர் ரிசல்ட் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லிடலாம். ஓகே, செவ்வாய் பாக்கியத்தில் இருக்கிறதுனால இதற்கு முன்பு நீங்கள் செய்த நல்ல காரியங்களுக்கு உண்டான நல்ல பலனை அனுபவிக்க காத்திருக்கிறீர்கள் அப்படிங்கிறத சொல்லுது. உறவுகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும், சொன்ன சொல்ல காப்பாற்றுவீங்க. பேச்சில் தெளிவு அப்படிங்கிறது தெரியும். எங்கே விடணும், எங்கே பேசணும், எங்கே அடக்கி வாசிக்கணும் அப்படிங்கிறத படிப்பினை மூலமாக கற்றுக்கொள்வீர்கள். ஏன்னா சூரியன் நீசம் பெற்று ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு இல்லையா, படிப்பினையின் மூலமாக அதை கற்றுக்கொள்வீர்கள் அப்படிங்கிற வார்த்தையை சொல்லிடலாம். வருமானத்தை அதாவது சேமிப்பை அதிகரிக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கா அப்படிங்கிறத தேடி ஓடுவீங்க. Okay, right. அடுத்த ஐப்பசி மாதம் பதினாறாம் தேதி மிக முக்கியமான பயிற்சி இருக்குது. கணவன் மனைவி உறவு பிரச்சனை பிரச்சனைன்னு சொல்லிட்டு இருந்தோமே, அதுக்கு காரணம் முதல்ல சுக்கிரன் தான். ஐப்பசி மாதம் பதினாறு நவம்பர் ரெண்டாம் தேதி சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துலேருந்து எட்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். எட்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகும்போது வாராத கடன் வசூலாகும், வாராத கடன் வசூலாகும். உங்களுடைய இளைய சகோதரம் பெண்ணாக இருக்கும் பட்சத்தில் அவர்களோடு சேர்ந்து போய் அந்த வசூலை கேட்கணும். கண்டிப்பாக வாராத கடன் வசூலாகும். பெண்ணால் லாபம்னு சொல்கிறேன் இல்லையா, அதுதான் இது. இன்சூரன்ஸில் பணம் போட்டிருக்கேன், எல்ஐசி போட்டிருக்கேன், அது வந்து நம்மளுக்கு ரிட்டர்ன் சரியாக வரலை, இல்லை இஎஸ்ஐ பிஎஃப் அமௌண்ட் நம்மளுக்கு வரமாட்டேது, இப்படி என்ன ஒரு குறை நிறைகள் இருந்தாலும் அது எல்லாமே சரி செய்யறதுக்குண்டான வாய்ப்புகளை இது ஏற்படுத்தி தரும். எல்லாத்தையுமே சரி செய்யறதுக்குண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரும். மூணாவதா மூணாவதா உங்கள் மீது இருந்த களங்கங்கள் துடைக்கப்படும் அப்படிங்கிற வார்த்தையை சொல்லிடலாம். ஏன்னா குரு உச்சமாயாச்சு, ராசியை பார்க்குது, சனியும் பார்க்குறாரு, ஒன்பதாம் இடத்தையும் பார்க்குது. எட்டுக்குடையவர் வந்து எட்டில் பலமாக இருக்கும்போது பிரச்சனைகள் வந்தாலும் அது தீர்வாகும், நல்ல முறையில் தீர்வாகும் அப்படிங்கிறத சொல்லுது. So okay, எட்டாம் இடத்துல இருந்து அந்த சுக்கிர பகவான் ரெண்டாம் இடத்தை பார்ப்பார். ரெண்டாம் இடத்தை பார்ப்பார் இல்லையா? ரெண்டாம் இடத்தை தொடர்பு வரும்போது எதிர்பாராமல் பணவரவு வருவதற்கு வாய்ப்புண்டு. உங்களுடைய காசு பணத்தை மற்றவர்கள்ட்ட கொடுத்தீங்க, அந்த காலகட்டம் திரும்பி வரவே வராது. கொடுத்ததை வசூல் பண்ணிக்கலாம். இந்த டைம் கொடுத்தீங்கன்னா திரும்பி வாங்க முடியாது. அதில் மட்டும் கொஞ்சம் கான்சியஸாக இருங்க. ஸோ சுக்கிரன் உங்களுக்கு ஆல்மோஸ்ட்டு நல்ல பலனை தான் தருவார். சரிங்களா? முக்கியமாக குடுக்கல் வாங்கலில் மட்டும் கவனமாக இருங்க. அதே போல் மோஷன் ட்ரபிள் இருக்கும், ஒன்றும் டயரியா இருக்கும், இல்லைனா கான்ஸ்டிபேஷன் இருக்கும். சரிங்களா? இது வந்து ஃபாஸ்ட் ஃபுட்டு, சுக்கரனா ஃபாஸ்ட் ஃபுட்டுங்க. ஃபாஸ்ட் ஃபுட் சாப்பிட்றதுனால வரக்கூடிய பிரச்சனை, அதை மட்டும் அவாய்ட் பண்ணிக்கிங்க, போதுமானது. ஸோ நிறைய பாசிட்டிவ் பார்த்தோம், கொஞ்சம் கொஞ்சம் நெகட்டிவ் இருக்குது மீனத்துக்கு இல்லையா? அந்த மீனத்திற்கு உண்டான நெகட்டிவை சரி செய்யறதுக்கு உண்டான ஒரே தேவதை அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா முருகப்பெருமான் தான். அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று முருகனுக்கு ரெண்டு நல்லெண்ணெய் தீபம் போடுங்க. பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் இந்த வழிபாடை செய்யுங்க. அப்படி இல்லையா மா இந்த மாதம் முழுக்க தினமும் செய்கிற மாதிரி ஐடியா இருந்ததுன்னா தினமும் செய்யுங்க. கண்டிப்பாக ஒரு அற்புதமான மாற்றம், எட்டு வருடமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான சம்பவங்கள் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். பொறுத்தது போதுண்டா, நீ எல்லாமே நம்மளுக்கு நல்லதாக தான்டா நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை விதைக்கக்கூடிய ஒரு மாதம். கண்டிப்பாக சக்ஸஸை நோக்கி மீனம் முதல் அடியை எடுத்து வைக்கும். இதில் எந்த மாற்றமும் இல்லை. இந்த மாதம் முடியும் போது நீங்களே உணர்வீங்க, இவர் ஏதோ சொல்லிட்டு போறாரு அப்படின்ற மாதிரி இல்லை. மாதம் முடியும் போது நீங்களே உணர்வீங்க, கண்டிப்பாக நல்லா இருக்கும். மேலும் மீனராசி என்பவர்களுக்கு எல்லா விதமான விஷயங்களையும் உடல் ரீதியாக, பொருளாதார ரீதியாக, உறவுகள் ரீதியாக ஒரு நல்ல வளர்ச்சி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.